ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் என உரக்க பாட ஆரம்பித்து விடுவார். எனவே குடும்பத்தார் அனைவரும் அவரிடமிருந்து விலகியே இருந்தனர். ராம்சுரத் குன்வரின் மனைவி ஸ்ரீமதி ராம்ரஞ்சனி தேவி தன் கணவனின் நிலையைக் கண்டு மிகவும் கலங்கினார். அவரை மீண்டும் பழைய ராம்சுரத் குன்வராக மாற்ற பெரும் முயற்சி செய்தார். ராம்சுரத் குன்வரின் கால்களை பற்றி கொண்டு கதறி அழுதார். சில நாட்கள் கடந்தன. ராம்ரஞ்சனி தேவியின் கதறல்கள் ராம்சுரத் குன்வரின் காதில் விழுந்தன. ஆனாலும் அவர் விடாது மௌனம் காத்தார். ராம்சுரத் குன்வருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதாக பேசினார்கள். ஊராரின் புரளியினால் பாதிக்கப்பட்ட ராம்ரஞ்சனி தேவி கணவனையும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தன் கணவர் வேலை பார்க்கும் நவல்கட்டுக்கு சென்றார். கணவனிடம் மன்றாடி அவரை மீண்டும் ஆசிரியர் வேலை பார்க்க அனுப்பினார் ராம்சுரத் குன்வர். இறுதியாக இருபத்தெட்டு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி.